बेटी, मैंने तुम्हारी ये तस्वीर देखी है, तुम इतना बढ़िया काम करके लाई हो, मैं तुम्हें आशीर्वाद देता हूं, लेकिन बेटी थक जाओगी, तुम कब से खड़ी हो। ये पुलिस के जवानों से मैं कहता हूं, वो तस्वीर बेटी देना चाहती हो तो ले लीजिए और मुझे जरूर पहुंच जाएगी, और तुम्हारा पता उसमें लिख देना, मैं जरूर तुझे चिट्ठी लिखूंगा।
பிரதமர் மோடி குழந்தைகள் மீது அபரிமிதமான அன்பு வைத்துள்ளார். எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் குழந்தைகளை பார்க்கும்போது அவர்களோடு சிறிது நேரம் செலவிட்டு அவர்களை மகிழ்வித்து உற்சாகப்படுத்துவதை வழக்கமாக வைத்துள்ளார். இதனால்தானோ என்னவோ ஏராளமான குழந்தைகள் மோடியின் ரசிகர்களாக மாறி வருகிறார்கள். அந்த வகையில் பிரதமர் மோடி சமீபத்தில் செய்த செயல் ஒன்று பலரது இதயங்களையும் கவர்ந்து வருகிறது. பிரதமர் மோடி பொதுக்கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு பேசிக் கொண்டிருந்தார். அப்போது கூட்டத்தினர் மத்தியில் சிறுமி ஒருத்தி தான் வரைந்த மோடியின் ஓவியத்தை பிரதமர் மோடி பார்க்க வேண்டும் என்பதற்காக அதனை தனது கையில் நீண்ட நேரம் தூக்கி பிடித்தபடி நின்று கொண்டிருந்தாள். சிறுமியின் இந்த செயலை அத்தனை பெரிய கூட்டத்திலும் கவனித்துவிட்ட பிரதமர் மோடி உடனே பேச்சை பாதியில் நிறுத்திவிட்டு அந்த சிறுமியை நோக்கி, மகளே, உனது ஓவியத்தை நான் பார்த்துவிட்டேன். மிக அற்புதமாக வரைந்திருக்கிறாய். நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். எவ்வளவு நேரமாக கையை உயர்த்தியபடி நிற்பாய், சோர்ந்து விடுவாய். ஆகவே சிறுமிக்கு அருகாமையில் இருக்கும் காவலர்கள் அல்லது இளைஞர்களிடம் கேட்டுக்கொள்கிறேன், அந்த சிறுமியின் ஓவியத்தை வாங்கி அதன் பின்னால் அவளது பெயர் முகவரியை எழுதி எனக்கு கொடுத்தனுப்புங்கள். மகளே, உனக்கு நிச்சயம் நான் கடிதம் எழுதுகிறேன் என்றார். அதன்படி சிறுமியின் ஓவியத்தை வாங்கிய அங்கிருந்த இளைஞர்கள் அவளது பெயர் முகவரியை எழுதி பிரதமர் மோடிக்கு கொடுத்தனுப்பினார்கள். அத்தனை பெரிய கூட்டத்தில் சிறுமியை கண்டு அவளுக்காக யோசித்த பிரதமர் மோடியின் செயல் அங்கிருந்தவர்களை சிலிர்க்க வைத்தது.